Hi செல்லக்குட்டீஸ், welcome to Baby Craft and Art channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஓகே, எல்லாரும் சேஃபாக இருப்பீங்க நம்புகிறேன். ஓகே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அரச மர இலை இருக்கு இல்லையா, அதுதான் நான் வந்துட்டு கொஞ்சம் பறிச்சுட்டு வந்திருக்கேன். இதை வச்சு தான் இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான கிராஃப்ட் பண்ண போகிறோம். அது என்னன்னு நான் ஃபர்ஸ்ட்டு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த இலையில நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இதை ஃபுல்லாத்தையும் நம்ம ஊற வைக்க போகிறோம். அதுக்காக நான் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் தண்ணி வந்துட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்குள்ளே வந்துட்டு இந்த மாதிரி ஒவ்வொரு இலையாக நல்லா வந்துட்டு தண்ணிக்குள்ளே மூழ்கிற மாதிரி எல்லாத்தையும் உள்ளே வந்துட்டு போட்டு வச்சுக்கோங்க. இதை வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 15 டேஸ் இந்த மாதிரி வந்துட்டு போட்டுக்கோங்க. இல்லை 10 டேஸ் இல்லை ஒரு வாரம் கூட போதும். அந்த மாதிரி வந்துட்டு நல்லா நம்ம வந்துட்டு ஊற வைக்கணும். ஓகேங்களா? இதை வந்துட்டு நான் அந்த மாதிரி ஃபுல்லாக ஊற வச்சுக்கிறேன். நீங்கள் ஒரு வாரம் இல்லை அந்த மாதிரி ஒரு 10 நாள் ஒரு 6 நாள் இந்த மாதிரி வந்துட்டு ஊற வச்சுக்கலாம். நமக்கு இலையை பார்த்தாவே தெரியும் தண்ணி கலர் வச்சு. நான் அது எப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நான் வந்துட்டு ஊற வச்சிடுறேன். ஓகேங்களா? ஓகே, இப்போ வந்துட்டு நான் ஊற வச்சுட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் தண்ணியோட கலரே வந்துட்டு கொஞ்சம் மாறிடுச்சு. இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான் ஒரு 5 நாள் கழித்து தான் இப்போ நான் பார்த்துட்டு இருக்கேன். இந்த மாதிரி தான் இருக்குது. கொஞ்சம் அடியில் இருக்க இலையெல்லாம் மாற்றி வச்சிடலாம். ஓகே, இப்போ நல்லா ஊறிடுச்சு. தண்ணி கலர் வந்துட்டு ரொம்பவே மாறிடுச்சு. கண்டிப்பாக வந்துட்டு 3 நாளைக்கு ஒருக்கா தண்ணி வந்துட்டு மாற்றி மாற்றி வைங்க. ரொம்ப ஸ்மெல் அடிக்கும். இந்த ஸ்மெல்லை என்னால் தாங்கவே முடியல. ஸ்மெல் வந்துட்டு ரொம்ப மோசமாக இருந்துச்சு. ஓகே, நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 15 டேஸ் வந்துட்டு நல்லா ஊற வச்சுட்டேன். இப்போவே பாதி இதுக்கு வந்துட்டு அந்த மேலே இருக்க க்ரீன் கலர் மாதிரி இருக்கு இல்லையா, அது ஃபுல்லாகவே போயிடுச்சு. நான் உங்களுக்கு ஒன்று ஒன்றா பண்ணி காமிக்கிறேன் இது என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி வேஸ்ட் ப்ரஷ் வந்துட்டு ஒன்று எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அந்த இலை மேலே வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும் இல்லையா, அதை ஃபுல்லாத்தையும் இந்த மாதிரி லேசாக தேய்ச்சி விட்டுக்கோங்க. ரொம்ப சாஃப்டாக, ரொம்ப ஹார்டாக இது பண்ணிட்டீங்கன்னா இலை வந்துட்டு பிஞ்சு போயிடும். அதனால் மெதுவாக பார்த்து பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு மேலே உள்ளது அந்த இலை ஃபுல்லாக கலர்ஃபுல்லாக போயிட்டு இந்த மாதிரி வந்துட்டு ரொம்ப கண்ணாடி மாதிரி நமக்கு வந்துட்டு அழகாக அந்த லீஃப் வந்துட்டு செம்மையாக கிடச்சிடும். லாஸ்ட்டில் பாருங்கள் செம்மையாக இருக்கும். இதுக்கு நேம் வந்துட்டு பார்த்திங்கன்னா skeleton leaf அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் நம்ம வந்துட்டு மேக் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த மாதிரி அரச மர இலையை வந்துட்டு நல்லா ஒரு 15 நாளைக்கு ஊற வச்சுட்டு இடையில இடையில பார்த்திங்கன்னா தண்ணி வந்துட்டு 4-5 நாளைக்கு ஒரு டைம் தண்ணி கலர் மாறும்போது இந்த மாதிரி நீங்கள் தண்ணி வந்துட்டு மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்களேன், ஃபுல்லாக தேய்ச்சதுக்கப்புறம் நல்லா கண்ணாடி மாதிரி செம்மையாக கிடச்சிடுச்சு. நான் நல்லா அதை ஃபுல்லாகவே அந்த மாதிரி பண்ணிவிட்டு காய வச்சுட்டு எடுத்துட்டேன். இப்போ இவ்வளோ அழகாக இருக்குது. இதை வச்சு நம்ம என்னென்ன பண்ணலாம் தெரியுங்களா? க்யூட்டாக வால் ஹேங்கிங், நிறைய கிராஃப்ட்டு, அதுக்கப்புறம் பெயிண்டிங், இந்த மாதிரி நிறையாவே பண்ணலாம். அவ்வளோ விஷயம் இதில் இருக்குது. ரொம்பவே அழகாக இருக்கும். ஒன்று ஒன்று பார்த்திங்கன்னா நான் ரொம்ப இதாக பண்ணனால ஒன்று ஒன்று கிழிஞ்ச மாதிரி இருந்தது. ஒன்று ஒன்று அந்தளவுக்கு போகலை, இன்னும் நல்லா ஊற வைக்கணும் போல். ஆனால் முக்கால்வாசிக்கு எல்லாமே சூப்பராக வந்துருச்சு. ரொம்பவே அழகாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. கண்டிப்பாக இது ரொம்பவே ஈஸியானது தான். அந்த அளவுக்கு நமக்கு ஒர்க் எதுவுமே கிடையாது. இது அழகாக பெயிண்டிங் அந்த மாதிரி நிறைய பண்ணலாம் நம்ம. ஓகேங்களா?
கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதில் பெயிண்டிங், வால் ஹேங்கிங் அந்த மாதிரி நிறையா இருக்குது. உங்களுக்கு அது எது வேணும்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, பாய் பாய். நெக்ஸ்ட் வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.